Hi hello welcome to Joy Dairy YouTube சேனலுக்கு வரவேற்கிறேங்க. என்னங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நாங்க ரொம்ப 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 சந்தோஷமா இருக்காங்க. என்னங்க பழைய வந்து பாத்தீங்கன்னா என்னடா ஒரு ஆஃபர்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன் நம்ம கஸ்டமர்கிட்ட. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆஃபர்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய பேருக்கு நான் குரூப்ல போட்டு விட்டுருக்கேன். பட் என்ன ஆஃபர் இருக்குன்னு நீங்க ஆவலோட இருக்கிறதுங்கிறது நான் எக்ஸைட்மெண்டா இருக்கிறது நான் பாக்குறேன். அதே மாதிரி நீங்க எக்ஸைட் பண்றது அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ரொம்ப சூப்பரான ஆஃபரோட தான் நான் இங்க வந்திருக்கேங்க. அது என்ன ஆஃபருங்கிறத நம்ம வீடியோக்குள்ள உள்ள போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? நம்ம வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நம்ம நெய் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுக்கும் உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளா இருக்குங்க. தயவு செய்து நம்ம வீடியோவை நீங்க பாக்குறவங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா தயவு செய்து subscribe பண்ணி பாருங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ நாம உள்ள போய் என்ன ஆஃபர்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, நம்ம கிட்ட நெய் என்ன ரேட்ல இருந்து இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் நான் அதுக்குள்ள இப்ப நான் போகலைங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா இருப்பினும் நான் ஒரு கிளான்ஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம கிட்ட 50 ml நெய்ல இருந்து கிட்டத்தட்ட 50, 100, 200, அரை லிட்டர், 1 லிட்டர், 15 லிட்டர் டின் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, நாம போன டைம் ஒரு பெஸ்டான ஆஃபர் கொடுத்துருந்தோங்க. ரொம்ப சூப்பரான அல்டிமேட்டான ஆஃபர் கொடுத்துருந்தோம். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் மேல, அல்டிமேட்டுக்கும் மேல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பாக்குற வீடியோ பாக்குற நம்ம சகோதரிகளுக்கு ஏத்த மாதிரி, அதே மாதிரி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, நம்ம குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கிஃப்டா கொண்டு வரணும்னு சொல்லி ரொம்பவே தேடி தேடி மண்டையை போட்டு கசக்கி ஒரு பொருளை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், பாத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஆஃபருக்குள்ள போயிடலாம், சரிங்களா? இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நார்மலா 1 லிட்டர் நெய் வந்து பாத்தீங்கன்னா 580 ரூபாய்க்கு நீங்க வித் ஃப்ரீ ஷிப்பிங் கூட வாங்கிட்டு இருக்கீங்க. லாஸ்ட் வீக் ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம், வெறும் 550க்கு, ஜஸ்ட் 550க்கு ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பாருங்க, இன்னைக்கு நாம கொடுக்குற ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க 1 லிட்டர் நெய் வாங்குனீங்கன்னா இந்த 1 லிட்டர் நெய்யோட விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் 649 ரூபா. என்ன பேர் 649 ரூபான்னு சொல்றீங்கன்னு சொல்லுவீங்க. பட் அதுக்கு ஒரு காரணம் உண்டுங்க. இந்த பேக் பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா சின்ன பேக் மாதிரி தெரியும், அவ்வளவோ சூப்பரான பேக். இப்ப வந்து பாருங்க, இந்த செயினோட வித் செயினோட வந்திருக்கு. இப்போ இந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே குழந்தைகளுக்கு ரொம்ப கியூட்டா பிடிக்கிற பேக்குங்க. இந்த பேக்கோட சேர்த்து வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 649 ரூபாய்க்கு நீங்க பணம் போட்டீங்கன்னா 1 லிட்டர் நெய் வருங்க, இந்த பேக் வருங்க. இந்த பேக் பாருங்க, நல்லா தோல்ல போடுற மாதிரி நல்லா நீட்டா இருக்குங்க. இந்த மாதிரி குழந்தைங்க நல்லா சேஃபா போட்டுக்குவாங்க, சரிங்களா? உங்க குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கிற பேக். இதே மாதிரி மாடல்ஸ் நிறைய இருக்குங்க. ஷேப் வைஸ் பாத்தீங்கன்னா பேக் இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, பேக் வந்து டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் டிசைன்ஸ்ல இருக்கு. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க புதுசா உங்களுக்காக திங்க் பண்ணி உங்க குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இந்த டைம் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் பர்சன்ஸ்க்கு, இப்போ வந்து ஆபீஸ் போட்டு போற மாதிரி நீட்டா ஒரு ஃபங்க்ஷன் யூஸுக்கு யூஸ்ஃபுல்லான பேக்குங்க. இந்த பேக் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெறும் 649 ரூபாய்க்கு நீங்க போட்டீங்கன்னா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்க வீடு தேடி வருங்க. அதே மாதிரி இப்போ வந்து பாருங்க, அதே மாதிரி 1 லிட்டர் நெய் மறுபடியும் இன்னொரு ஆஃபர் நான் போடுறேன், சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பக்ரீத் ஃபங்க்ஷன் வருது. அதே மாதிரி அந்த பக்ரீத் ஃபங்க்ஷன் வரைக்குமே, இப்ப ஸ்கூல் ரீஓபன் ஆக போகுது. இப்ப ஆரம்பிச்சு பக்ரீத் ஃபங்க்ஷன் வரைக்குமே ஒரு புது புதுவான டிஃப்ரெண்டான ஆஃபர்ஸ் போட போறோம். இதே கண்டினியூட்டியா ஆஃபர் இருக்குங்க, ஆஃபர் குறையாது, சரிங்களா? இப்போ இந்த நெய் வந்து பாத்தீங்கன்னா 699 ரூபாய்க்கு இந்த 1 லிட்டர் நெய் நீங்க வாங்குனீங்கன்னா, இதுக்கு என்ன பிரதர், இதுக்கு வர்த்தானது என்னன்னு சொல்லுங்க அப்படின்பீங்க. இப்ப நான் இதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், 649 ரூபாய்க்கு நம்ம போட்டதுக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு உண்டான மதிப்புள்ள பேக் நம்ம ஃப்ரீயா தர்றோம். இது வந்து 649 ரூபாங்க. இதே நீங்க 699 ரூபாய்க்கு போட்டீங்கன்னா இங்க பாருங்க, சூப்பரான லஞ்ச் பேக்குங்க. இப்ப பாருங்க, குழந்தைகளுக்கு நீங்க ஆபீஸ் யூஸ் பண்ணலாம், எல்லா ஆபீஸ் பர்சன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான லஞ்ச் பேக்குங்க. இந்த லஞ்ச் பேக்கோட விலை வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து பாத்தீங்கன்னா 250 இல்லாம நீங்க வாங்கவே முடியாதுங்க. நான் ஓபன் சேலஞ்சா சொல்றேன். நீங்க வந்து பாருங்க, இந்த பேக் வந்து பாத்தீங்க நீங்க வெளியே போய் வாங்குனீங்கன்னா 250 குறையில்லாம வாங்க முடியாதுங்க. நாங்க வந்து கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா என்ன எந்த ஒரு மோட்டிவேஷனுக்காக கொடுக்குறோம்னா, நம்ம கஸ்டமரை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷப்படுத்துற ஒரு விதமாக நம்ம கொடுக்கணும். நம்ம கொடுக்கிற பொருள் தரமா இருக்கணும், அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மாத்திரமே நாம இந்த ஆஃபர் கொடுக்கிறோம். இந்த ஆஃபர் மறுபடியும் நான் சொல்றேன், இந்த ஆஃபரோட விலை வந்து பாத்தீங்கன்னா 699 ரூபா. 699 அமௌண்ட் போட்டீங்கன்னா 1 லிட்டர் நெய் வருங்க. இந்த பேக் 250 மதிப்புள்ள இந்த பேக் லஞ்ச் பேக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரா வரும் வித் ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் உண்டான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ தாங்க. இது வந்து உங்களுக்கு வீடு தேடி வருங்க. இப்ப பாருங்க, அடுத்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஆல்டர்னேட்டிவா இன்னொரு ஆஃபர் போட்டிருக்கோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்னது 339 ரூபா. 339க்கு நீங்க வாங்குனீங்கன்னா, அதாவது அரை லிட்டர் நெய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரை லிட்டர் நெய் வரும். அது போக இந்த ஒரு பவுச் ஒன்று ஃப்ரீயா வருதுங்க. இது 339 ரூபாய்க்கு உண்டான ஆஃபருங்க. இது மட்டும் தானா, இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வேற இல்லைங்களான்னு கேட்பீங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் உண்டுங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு கேட்டீங்கன்னா 399 ரூபா. 399 போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோஸ் கலர் பவுச் ஒன்று ஃப்ரீயா வருங்க. கிட்டத்தட்ட 150 ரூபா உள்ள மதிப்புள்ள இந்த பர்ஸ் உங்களுக்கு நாம் ஃப்ரீயா தரோங்க. இந்த பர்ஸும் அதே மாதிரி தாங்க, உங்களுக்கு செயின் பேட்டர்ன் உண்டு. நீங்க செயினா யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைகளுக்கு அழகா யூஸ் பண்ணலாங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த பேக் பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு அல்டிமேட்டா இருக்குங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பாஞ்ச் டைப்ல நல்ல புசு புசு புசுன்னு இருக்குங்க. அழகா இதை புடிச்சிட்டு தோல்ல போட்டு ஒரு நாய்க்குட்டி வாக் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரை லிட்டர் நெய் வாங்கும் பொழுது இந்த பேக்கோட விலை 399 ரூபா மாத்திரம் தாங்க. ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா மறக்காம பாத்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க சட்டு புட்டுன்னு ஆர்டர் பண்ணாதீங்க, சட்டுன்னு ஆர்டர் பண்ணுங்க. இந்த ஆஃபர் ஸ்டாக் உள்ள வர மாத்திரம் தாங்க. ஸ்டாக் முடிஞ்சிச்சுன்னா வேற ஸ்டாக் வரும்போது இந்த பீஸ் கேட்டீங்கன்னா கிடைக்காதுங்க. ஆகவே நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கிற ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர் உண்டுங்கிறது நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம கிட்ட கேட்டரிங் பர்பஸ்க்காக நிறைய பேர் இப்ப கேட்டரிங் வச்சிருக்கிறவங்க பார்க்கலாம், ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க பார்க்கலாம். அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நெய் மாத்திரம் இல்லைங்க, பன்னீர் இருக்கு. இப்ப பாருங்க, பன்னீர் வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த பன்னீர் அதே விலை தாங்க உங்களுக்கு கொடுக்குற 320 ரூபாய்க்கு அல்டிமேட்டான ஆஃபருங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு மில்கி மிஸ்டுக்கு ஸ்டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்குங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான பன்னீர். நீங்க பன்னீர் வாங்கி யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு கிலோ பன்னீர் வந்து 320 ரூபா. 200 கிராம் பன்னீர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 70 ரூபாய்க்கு மாத்திரம் நாம கொடுத்துட்டு இருக்கோங்க. அதே மாதிரி கோவா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோவா, நீங்க என்னங்க கோவா கோவான்னு கோவா பீச்சுக்கு போயிடாதீங்க. கோவாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குலாப் ஜாமுன் செய்யலாம், மக்கன் பேடா செய்யலாம். இந்த கேட்டரிங் வச்சிருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கோவா ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா இது கூட வந்து மைதா, சர்க்கரை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பராக பாத்தீங்கன்னா அழகிய அந்த பேக்கரி, ஹோட்டல்ஸ், அந்த ஸ்வீட் ஸ்டால்ல வச்சிருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாமுன் வச்சிருப்பாங்க, அது போக மக்கன் பேடா வச்சிருப்பாங்க. அதெல்லாம் இந்த ப்ராடக்ட்ல செய்யறதாங்க. நம்ம கிட்ட இந்த கோவா அவைலபிலிட்டி உண்டுங்கிறது நாங்க சொல்லிக்க விரும்புறோம். அதுக்காக தான் இந்த வீடியோல நாங்க இதை காட்டுறோம். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா தயவு செய்து இப்படியே பார்த்துட்டு இருக்காதீங்க. ஒரு லைக்கை போட்டு ஒரு subscribe பண்ணிட்டு சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட பாருங்க. நீங்க லைக் போடும்போது நீங்க சிரிச்சுக்கிட்டே போடுறீங்களோ இல்லையோ, நாங்க இங்க சிரிப்போங்க. ஏன்னா அவ்வளவோ நீங்க சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க கொடுக்கிற சப்போர்ட் எங்களுக்கு அவ்வளவோ இருக்கு. நாங்க அடுத்தடுத்த லெவல் போறதுக்கு நீங்க பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கீங்க. இந்த சப்போர்ட்டை நீங்க என்னைக்குமே கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இப்போ நான் மறுபடியும் ஆஃபர் நான் சொல்ல விரும்புறேங்க. ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தயவு செய்து நம்ம வீடியோ வந்து போடுறது 5 நிமிஷம், அதிகபட்சம் 10 நிமிஷம் தான் நாங்க போடுறோம். ஏன்னா நீங்க ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் ஒரு சில நேரத்துல மறைஞ்சிரும். உள்ள என்ன சொல்றோங்கிறது தெரியாது. நிறைய பேர் டிஸ்கிரிப்ஷன் பார்த்து மாத்திரம் நீங்க ஆர்டர் பண்றீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாருங்க, பார்த்தாலும் சரி அதுக்கு உள்ள வீடியோக்குள்ள போய் கொஞ்சம் 5 நிமிஷம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்ப வந்து மறுபடியும் ஆஃபர் நான் சொல்ல விரும்புறேங்க. வெறும் 1 லிட்டர் நெய் வந்து 649 ரூபாய்க்கு ஆஃபர் இருக்கு. அதே மாதிரி 699 ரூபாய்க்கு ஆஃபர் இருக்கு. 649 ரூபாய்க்கு இந்த பேக்குங்க. சரிங்களா? இந்த பேக் வித் ஃப்ரீ ஷிப்பிங் கூட வருது. இதே 699 ரூபாய்க்கு இந்த லஞ்ச் பேக்கும் இந்த 1 லிட்டர் நெய்யும் வருதுங்க. அதே மாதிரி அரை லிட்டர் நெய் வாங்கும் பொழுது உங்களுக்கு பாத்தீங்கன்னா 339 ரூபாய்க்கு இந்த ஆஃபர் கிடைக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 399 ரூபாய்க்கு இந்த ஆஃபர் கிடைக்குதுங்க. சரிங்களா? இந்த ஆஃபர் நான் மறுபடியும் சொல்றேங்க, ஆஃபர் ஸ்டாக் உள்ள வரை மாத்திரமே உங்களுக்கு இந்த பீஸ் இருக்கிற வரைக்கும் நமக்கு போடுவாங்க. இப்ப நம்ம ஆஃபர் இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து ஸ்டாக் உள்ள வர மாத்திரமே இந்த ஆஃபர் இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் முடிஞ்சிச்சுன்னா வேற ஆஃபர் தான் வரப்போகுது. அதனால இந்த ஸ்டாக் பிடிச்சிருக்குன்னு நீங்க லேட்டா ஆர்டர் போடாதீங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டரை உங்கள் ஆஃபர் நீங்கள் வாங்கிக்கோங்க, சரிங்களா? Have a nice day. Thank you. Bye.